ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான pg trb tamilுக்கும் college trb tamilுக்கும் ugc நெட்டுக்கும் அகநானூரிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் video classes, online classes, P D F, print material, online test நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, உங்களுக்காக உதவுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வடநாட்டுச் செய்திகள், நந்தர்கள் மோரியர் படையெடுப்பு, மோரியர்க்கு வடுகர் துணை நின்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. வடநாட்டுச் செய்திகள், நந்தர்கள் மோரியர் படையெடுப்பு, மோரியர்க்கு வடுகர் துணை நின்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. வரலாற்றுச் செய்திகளை மிக அதிகமாக கூறும் புலவர்கள் பரணர், மாமூலர். வரலாற்றுச் செய்திகளை மிக அதிகமாக கூறும் புலவர்கள் பரணர், மாமூலர். சோழ நாட்டு வருவாய் குடந்தையில் வைத்து காக்கப்பட்டது என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. சோழ நாட்டு வருவாய் குடந்தையில் வைத்து காக்கப்பட்டது என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. திங்கள் ரோகிணியுடன் கூடிய நன்னாளில் திருமணம் நடந்தது பற்றிய செய்தி கூறும் நூல் அகநானூறு. திங்கள் ரோகிணியுடன் கூடிய நன்னாளில் திருமணம் நடந்தது பற்றிய செய்தி கூறும் நூல் அகநானூறு. பங்குனி விழா நடைபெற்றது பற்றிய செய்தி கூறும் நூல் அகநானூறு. பங்குனி விழா நடைபெற்றது பற்றிய செய்தி கூறும் நூல் அகநானூறு. வழிபாட்டிற்குரிய மரத்தூண் கந்து. வழிபாட்டிற்குரிய மரத்தூண் கந்து. பல்புள் நிறைந்த வெல்போர் நந்தர் சீர்மிகு பாடலிக் குழீஇக் கங்கை நீர் முதல் கரந்த நிதியம் கொல்லோ என்ற பாடலை பாடியவர் மாமூலர். பல்புள் நிறைந்த வெல்போர் நந்தர் சீர்மிகு பாடலிக் குழீஇக் கங்கை நீர் முதல் கரந்த நிதியம் கொல்லோ என்ற பாடலை பாடியவர் மாமூலர். யாமே பிரிவின்றி இயைந்த துவாரா நட்பின் இருதலைப் புள்ளின் ஓருயிர் அம்மே என்ற பாடலை பாடியவர் கபிலர். யாமே பிரிவின்றி இயைந்த துவாரா நட்பின் இருதலைப் புள்ளின் ஓருயிர் அம்மே என்ற பாடலை பாடியவர் கபிலர். வரலாற்றுச் செய்திகள் மண்டி கிடக்கும் நூல் அகநானூறு. வரலாற்றுச் செய்திகள் மண்டி கிடக்கும் நூல் அகநானூறு. பாடலி புத்திரத்தை குறித்தும் அங்கு நந்தர்கள் கங்கையில் மறைத்த நிதியம் குறித்தும் யாருடைய பாடல் மூலம் அறிய முடியும்னா மாமூலனார் பாடல் மூலயமா நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். பாடலி புத்திரத்தை குறித்தும் அங்கு நந்தர்கள் கங்கையில் மறைத்த நிதியம் குறித்தும் யாருடைய பாடல் மூலம் அறிய முடியும்னா மாமூலனார் பாடல் மூலியமாக நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். மோரியர் படையெடுப்பு பற்றி குறிப்பிடும் பாடல் அகநானூறில் அறுபத்தி ஒம்போதாவது பாடல், இரநூத்தி எண்பத்தி ஓராவது பாடல், முந்நூற்றி எழுபத்தஞ்சாவது பாடல். மோரியர் படையெடுப்பு பற்றி குறிப்பிடும் பாடல் அகநானூறில் அறுபத்தி ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஒன்று, முந்நூற்றி எழுபத்தி ஐந்தாம் பாடல். கோசர் பற்றிய செய்தி அறிய உதவும் நூல் அகநானூறு. கோசர் பற்றிய செய்தி அறிய உதவும் நூல் அகநானூறு. அகநானூறில் எடுத்துரைக்கப்படும் கதைகள் அன்னி, மீஞிலி ஆதிமந்தி. ஆரிய பண்பாட்டின் விளக்கங்களை சுட்டிக்காட்டும் நூல் அகநானூறு. ஆரிய பண்பாட்டின் விளக்கங்களை சுட்டிக்காட்டும் நூல் அகநானூறு. தேரில் விரைந்து வரும் தலைவன் தன் தேரின் மணியோசையால் சோலையில் துணையுடன் கூடிய வண்டுகள் கலையுமே என்று இரங்கினான். அதனால் தன் தேரின் மணிகளை ஓசை செய்யாதவாறு பிணித்து கட்டினான் என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. தேரில் விரைந்து வரும் தலைவன் தன் தேரின் மணியோசையால் சோலையில் துணையுடன் கூடிய வண்டுகள் கலையுமே என்று இரங்கினான். அதனால் தன் தேரின் மணிகளை ஓசை செய்யாதவாறு பிணித்து கட்டினான் என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. பண்டை தமிழர் திருமண முறை அகநானூற்றில் விளக்கப்பட்டுள்ள பாடல்கள் எண்பத்தி ஆறாம் பாடல், நூற்றி முப்பத்தி ஆறாம் பாடல். பண்டை தமிழர் திருமண முறை அகநானூற்றில் விளக்கப்பட்டுள்ள பாடல் எண்பத்தி ஆறாம் பாடல், நூற்றி முப்பத்தி ஆறாம் பாடல். அகநானூற்றில் கூறப்படும் திருமணத்தில் தீ வளர்த்தலோ தீவலம் வருதலோ தட்சணை பெற புரோகிதர் புகுதலோ இல்லை. இவை முற்றும் தமிழருக்கே உரிய மணமுறையாம் என்பவர் பி டி சீனிவாச ஐயங்கார். அகநானூற்றில் கூறப்படும் திருமணத்தில் தீ வளர்த்தலோ தீவலம் வருதலோ தட்சணை பெற புரோகிதர் புகுதலோ இல்லை. இவை முற்றும் தமிழருக்கே உரிய மணமுறையாம் என்பவர் பி டி சீனிவாச ஐயங்கார். தினைப்புனங்காக்கும் பெண் குறிஞ்சி பண்பாட உண்ண வந்த யானை ஒன்றும் செய்யாது செயலற்று உறங்கியது என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு நூற்றி இரண்டாம் பாடல். தினைப்புனங்காக்கும் பெண் குறிஞ்சி பண்பாட உண்ண வந்த யானை ஒன்றும் செய்யாது செயலற்று உறங்கியது என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு நூற்றி இரண்டாம் பாடல். கார்த்திகை விளக்கு பற்றியும் சிறு பிள்ளைகளுக்கு காத்தற் கடவுளான திருமாலின் ஐந்து படைகளின் உருவங்களும் பொறித்த ஐம்படைத்தாலி அணிவித்தல் பற்றிய செய்தி கூறும் நூல் அகநானூறுல ஐம்பத்தி நாலாம் பாடல். கார்த்திகை விளக்கு பற்றியும் சிறு பிள்ளைகளுக்கு காத்தற் கடவுளான திருமாலின் ஐந்து படைகளின் உருவங்களும் பொறித்த ஐம்படைத்தாலி அணிவித்தல் பற்றிய செய்தி கூறும் நூல் அகநானூறு ஐம்பத்தி நாலாம் பாடல். வற்றிய வயிறும் நீராடா உடலும் உடைய சமணத் துறவிகள் இருந்தனர் என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறுல நூற்றி இருபத்தி மூணாம் பாடல். வற்றிய வயிறும் நீராடா உடலும் உடைய சமணத் துறவிகள் இருந்தனர் என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு நூற்றி இருபத்தி மூணாம் பாடல். அகநானூறு கூறும் செய்தி கங்கர் பாணர் திரையர் பற்றிய செய்திகள். அகநானூறு கூறும் செய்தி வந்து கங்கர் பற்றியது, பாணர் பற்றிய, திரையர் பற்றிய செய்திகளை அகநானூறு கூறுகிறது. மகத நாட்டு நந்தர்கள் தம் செல்வத்தை கங்கையாற்றின் அடியில் புதைத்து வைத்திருந்தமை பற்றிய செய்தி கூறும் நூல் அகநானூறில் இரநூத்தி அறுபத்தி ஐந்தாம் பாடல், இரநூத்தி ஐம்பத்தி ஓராம் பாடல். மகத நாட்டு நந்தர்கள் தம் செல்வத்தை கங்கையாற்றின் அடியில் புதைத்து வைத்திருந்தமை பற்றிய செய்தி கூறும் நூல் அகநானூறில் இரநூத்தி அறுபத்தி ஐந்து, இரநூத்தி ஐம்பத்தி ஓராம் பாடல். யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் அகநானூற்றில் நூற்றி நாற்பத்தி எட்டாம் பாடல். ஆதிமந்தி பற்றிய செய்தி, குடவோலை தேர்தல் முறை பற்றிய செய்தி கூறப்படும் பாடல் அகநானூற்றில் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழாம் பாடல். ஆதிமந்தி பற்றிய செய்தியும் குடவோலை தேர்தல் முறை பற்றிய செய்தியும் கூறும் நூல் அகநானூறு. பாடல் வந்து எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழாம் பாடல். அகநானூற்றில் காணப்படும் குறிப்புகள் தித்தன், மத்தி, நெடுஞ்செழியன் பற்றிய செய்திகள். அகநானூற்றில் யாருடைய செய்திகள் கூறப்படுகிறதுனா தித்தன், மத்தி, நெடுஞ்செழியன் பற்றிய செய்திகள் கூறப்படுகிறது. அகநானூற்றை முதலில் உரை எழுதி பதிப்பித்தவர் வே ராஜகோபால ஐயங்கார். அகநானூற்றை முதலில் உரை எழுதி பதிப்பித்தவர் வே ராஜகோபால ஐயங்கார். தங்கத்தை கங்கை கரையில் புதைத்து வைத்தவர்கள் நந்தர்கள். தங்கத்தை கங்கை கரையில் புதைத்து வைத்தவர்கள் நந்தர்கள். உயர்ந்த மலைகளில் கார்த்திகை விளக்கு ஏற்றப்பட்டது. காவிரியின் கரையில் பங்குனி விழா நடைபெற்றது. யவனர்கள் கப்பலில் பொன்னை ஏற்றி வந்தனர், நல்ல மிளகை கொண்டு சென்றனர் என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. உயர்ந்த மலைகளில் கார்த்திகை விளக்கு ஏற்றப்பட்டது. காவேரியின் கரையில் பங்குனி விழா நடைபெற்றது. யவனர்கள் கப்பலில் பொன்னை ஏற்றி வந்தனர், நல்ல மிளகை கொண்டு சென்றனர் என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. ஒரு பாடலில் ஐந்து உவமைகள் வருவது எந்நூலினுடைய சிறப்புன்னா அகநானூறினுடைய சிறப்பு. ஒரு பாடலில் ஐந்து உவமைகள் வருவது எந்நூலினுடைய சிறப்புன்னா அகநானூறினுடைய சிறப்பு. அகநானூறில் யார் யாருடைய வரலாற்று குறிப்புகளை காணலாம்? அகநானூறில் யார் யாருடைய வரலாற்று குறிப்புகளை காணலாம்னா தித்தன், நன்னன், பிட்டன், பன்னன், கோசர், மோரியர், பாரி, காரி, கொடித்தேர் செழியன், அத்தி, கங்கன், கட்டி, புள்ளி இவர்களுடைய வரலாற்று குறிப்புகளை நம்ம என்ன செய்ய முடியும்? அகநானூறில் காண முடியும். அகநானூறில் யாருடைய வரலாற்று குறிப்புகளை காணலாம்னா தித்தன், நன்னன், பிட்டன், பன்னன், கோசர், மோரியர், பாரி, காரி, கொடித்தேர் செழியன், அத்தி, கங்கன், கட்டி, புள்ளி ஆகியோருடைய வரலாற்று குறிப்புகளை அகநானூற்றில் காண முடியும். பல்புகழ் நிறைந்த வெல்போர் நந்தர் சீர்மிகு பாடலில் குழீஇ கங்கை நீர்முதற் கரந்த நிதியம் கொல்லோ என்ற பாடலடிகள் மூலம் கிமு முன்னூற்றி இருபத்தி ஆறில் நடைபெற்ற அலெக்சாண்டரின் படையெடுப்புக்கு அஞ்சிய நந்தர்கள் கங்கைக்கடியில் செல்வம் புதைத்த செய்தியை பற்றி கூறும் நூல் அகநானூறு. பல்புகழ் நிறைந்த வெல்போர் நந்தர் சீர்மிகு பாடலில் குழீஇ கங்கை நீர்முதற் கரந்த நிதியம் கொல்லோ என்ற பாடலடிகள் மூலம் கிமு முன்னூற்றி இருபத்தி ஆறில் நடைபெற்ற அலெக்சாண்டரின் படையெடுப்புக்கு அஞ்சிய நந்தர்கள் கங்கைக்கடியில் செல்வம் புதைத்த செய்தியை பற்றி கூறும் நூல் அகநானூறு.
முரண்மிகு வடுகர் முன்னுற மோரியர் தென்றிசை மாதிரம் முன்னிய வரவிற்கு என்னும் பாடலடிகள் மூலம் கிமு முன்னூற்றி பத்தில் நிகழ்ந்த சந்திரகுப்த மோரியரின் மாமனான பிந்துசாரனின் தென்னக படையெடுப்புக்கு வடுகர் உதவி செய்தனர் என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. முரண்மிகு வடுகர் முன்னுற மோரியர் தென்றிசை மாதிரும் முன்னிய வரவிற்கு என்னும் பாடலடிகள் மூலம் கிமு முன்னூற்றி பத்தில் நிகழ்ந்த சந்திரகுப்த மோரியரின் மாமனான பிந்துசாரனின் தென்னக படையெடுப்புக்கு வடுகர் உதவினர் என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. ஆலின் கீழ் அமர்ந்திருந்த ராமன் பறவைகளின் ஒலியடங்கச் செய்த நிகழ்ச்சியை கூறும் நூல் அகநானூறு. ஆலின் கீழ் அமர்ந்திருந்த ராமன் பறவைகளின் ஒலியடங்கச் செய்த நிகழ்ச்சியை கூறும் நூல் அகநானூறு. அகம் என்னும் சொல்லின் பொருள் மனம், வீடு, உள்ளிடம், காம இன்பம், ஆகாயம், உலகம், எண்ணம், மருதம், ஆன்மா. இந்த அகங்கிற சொல்லுக்கு எத்தனை பொருள்கள் இருக்குன்னு நல்லா பார்த்துக்கோங்க. மனம், வீடு, உள்ளிடம், காம இன்பம், ஆகாயம், உலகம், எண்ணம், மருதம், ஆன்மா இவைகளெல்லாம் அகம் என்னும் சொல்லினுடைய பொருள். அகநானூறு ஒரு அகப்பொருள் நூல். அகநானூறு ஒரு அகப்பொருள் நூல். பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. பாவகை அகவற்பா. அகநானூறு பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. பாவகை அகவற்பா. அகநானூற்றில் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஐந்து. அகநானூற்றில் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஐந்து. அகநானூற்றை தொகுத்தவர் உப்புரிக்குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மனார். அகநானூற்றை தொகுத்தவர் உப்புரிக்குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மனார். அகநானூற்றை தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. அகநானூற்றை தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. அகநானூற்றில் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து வந்து சிவனை பற்றியது. அகநானூற்றில் கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. அகநானூற்றின் அடிவரையறை சிற்றெல்லை பதிமூணு அடி, பேரெல்லை முப்பத்தி ஓரு அடி. நீண்ட பாடல்களை பெற்றிருப்பதால் எவ்வாறு பெயர் பெற்றதுன்னா நெடுந்தொகைன்னு பெயர் பெற்றது. அகநானூற்றினுடைய அடிவரையறை சிற்றெல்லை பதிமூணு அடி, பேரெல்லை முப்பத்தி ஓரு அடி. நீண்ட பாடல்களை பெற்றிருப்பதால் எவ்வாறு பெயர் பெற்றதுன்னா நெடுந்தொகை என பெயர் பெற்றது. அகநானூற்று பாடல்கள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அகநானூற்று பாடல்கள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. களிற்று யானை நிரை வந்து ஒன்று முதல் நூற்றி இருபது பாடல்கள் வரை, மொத்தம் நூற்றி இருபது பாடல்கள். களிற்று யானை நிரை, ரெண்டாவது மணிமிடை பவளம், மூணாவது நித்திலை கோவை. களிற்று யானை நிரை ஒன்றிலிருந்து நூற்றி இருபது வரைக்கும் நூற்றி இருபது பாடல்கள் கொண்டது. மணிமிடை பவளம் நூற்றி இருபத்தி ஒன்றிலிருந்து முந்நூறு வரைக்கும் நூற்றி எண்பது பாடல்களை கொண்டது. நித்திலக்கோவை முந்நூற்றி ஒன்றிலிருந்து நானூறு வரைக்கும் நூறு பாடல்களை கொண்டது.
ஒன்று மூணு அஞ்சு ஏழு என்ற ஒற்றைப்படை எண்களில் வரும் பாடல்கள் பாலைத்திணை பாடல்கள் இரநூறு. ஒன்று மூணு அஞ்சு ஏழு என்ற ஒற்றைப்படை எண்களில் வரும் பாடல்கள் பாலைத்திணை பாடல்கள் இரநூறு. ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு இரண்டும் எட்டுமாக வரும் பாடல்கள் குறிஞ்சி திணை பாடல்கள் எண்பது. ரெண்டு எட்டு பன்னிரெண்டு பதினெட்டு இரண்டும் எட்டுமாக வரக்கூடிய பாடல்கள் வந்து குறிஞ்சி திணை பாடல்கள் எண்பது. நாலு பதினாலு இருபத்தி நாலு என வரும் பாடல்கள் முல்லைத்திணை பாடல்கள் நாற்பது. ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தி ஆறு என ஆறாம் எண்ணாக வரும் பாடல்கள் மருதத்திணை பாடல்கள் நாற்பது. பத்து இருபது முப்பது என பத்து பத்தாக வரக்கூடிய பாடல்கள் நெய்தல் திணை பாடல்கள். அகநானூற்றுக்கு பாயிரம் பாடியவர் இடைகள நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவனான வில்வதரையன். அகநானூற்றுக்கு பாயிரம் பாடியவர் யாருன்னா இடைகள நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவனான வில்வதரையன். அகநானூற்றில் முதல் தொண்ணூறு பாடல்களுக்கு என்னது இருக்குது? பழைய உரை இருக்குது. அகநானூற்றில் முதல் தொண்ணூறு பாடல்களுக்கு பழைய உரை இருக்குது. அகநானூற்றுக்கு உரை எழுதியவர்கள் தஞ்சை நாவலர் நாமு வேங்கடசாமி நாட்டார், கரந்தை கவியரசு ரா வேங்கடாச்சலம் பிள்ளை. அகநானூற்றுக்கு உரை எழுதியவர்கள் தஞ்சை நாவலர் நாமு வேங்கடசாமி நாட்டார், கரந்தை கவியரசு ரா வேங்கடாச்சலம் பிள்ளை. உளுந்து தலை பெய்த கொழுங்கழி மிதவை என்ற பாடலடி இடம்பெறும் நூல் அகநானூறு. உளுந்து தலை பெய்த கொழுங்கழி மிதவை என்ற பாடலடி இடம்பெறும் நூல் அகநானூறு. வெண்வேற்கொற்ற சோழர் குடந்தை வைத்த நாடுதரு நிதியினும் செறிய என்னும் அறுபதாம் பாடலடிகள் மூலம் சோழ நாட்டு வருவாய் குடந்தையில் வைத்து காக்கப்பட்டது என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. வெண்வேற்கொற்ற சோழர் குடந்தை வைத்த நாடுதரு நிதியினும் செறிய என்னும் அறுபதாம் பாடலடிகள் மூலம் சோழ நாட்டு வருவாய் குடந்தையில் வைத்து காக்கப்பட்டது என்ற செய்தி கூறும் நூல் அகநானூறு. குடவோலை தேர்தல் முறையை கூறுவது அகநானூறு. குடவோலை தேர்தல் முறையை கூறுவது அகநானூறு. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் அகநானூறுலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Video classes, online classes, P D F, print material, online test, பிடிஎஃப்பும் என்ன செய்யும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க.